அறிக்கை அளித்துள்ளது. செய்தியாளர் சங்கரன் வழங்கிய தகவல்கள் இவை.
பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் சென்னை டிபிஐ வளாகத்தில் நேற்று காத்திருப்பு போராட்டம் நடத்திய நிலையில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்றும் போராட்டம் நீடித்தது. இதனிடையே பகுதி நேர ஆசிரியர்களின் போராட்டம் குறித்து கல்வித்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி அரசுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளனர். அதில் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்தால் ஆண்டுக்கு முன்னூறு கோடி ரூபாய் கூடுதல் செலவு ஏற்படும் என கூறியுள்ள கல்வித்துறை, அரசு பள்ளிகளில் பனிரெண்டாயிரத்து இருநூறு பகுதி நேர ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் அரசு முடிவெடுத்தால் பகுதி நேர ஆசிரியர்களின் கோரிக்கையை அமல்படுத்துவதில் பிரச்சினை இல்லை எனவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வித்துறையின் இந்த அறிக்கை குறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் பரமசிவம், தாஜு நிஷா கூறுகையில்,
எங்களால எங்க குழந்தைங்களை, எங்க அப்பா அம்மாவை, எங்க குடும்பத்துல யாரையுமே நாங்க வந்து நிம்மதியா வச்சுக்க முடியல சார். ரொம்ப வறுமையில வாடிட்டு இருக்கிறோம்.
இந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சு நீங்களால குடும்பம் நடத்த முடியல, வாடகை கொடுக்க முடியல, பால் காசு கொடுக்க முடியல, பெரியவங்களை பார்த்து பெத்தவங்களை பாத்துக்க முடியல, குழந்தைங்களை பாத்துக்க முடியல. எதுக்கு இந்த வேலை இங்க போட்டீங்க? பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வச்சு எப்படி ஒரு குடும்பம் நடத்த முடியும்?
இதனிடையே பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று தெரிவித்துள்ளார்.
அகைன் நான் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுத்தது ஒன்னே ஒன்று தான், கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதி தான். அதை நிறைவேற்றுகின்ற அரசாகத்தான் இன்னைக்கு ஒவ்வொன்றையும் படிப்படியாக நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இதையும் கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சர் நிறைவேற்றுவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
டிபிஐ வளாகத்தில் இன்று நடைபெற்ற போராட்டத்தில் ஆசிரியர்களின் குடும்பத்தினரும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் சங்கரன் வழங்கும் கூடுதல் தகவல்.
பத்து ஆண்டுகளாக தாங்கள் படும் துயரங்களுக்கு விரைவில் விடியல் கிடைக்க வேண்டும் என்பதே இவர்களுடைய ஒரே கோரிக்கையாக இருக்கிறது. அபிநயா.